கணவன் மனைவி வந்து உட்காருமா. புண்ணியம் செய்தவர்க்கும் பாவம் சேர்ந்தார்க்கும் என்று ஒரு விதி இருக்கு. ஒரு தந்தை புண்ணியம் செய்தான்னா அவன் பெற்ற பிள்ளைகளுக்கும் பேரம்பேத்திகளுக்கும் அந்த புண்ணியம் சேரும். ஒரு நண்பர் புண்ணியம் செய்தான்னா இன்னொரு நண்பருக்கு அந்த புண்ணியம் சேராது. புரியுதா புரியலையா? ஒரு நண்பன் புண்ணியம் செய்தால் சேராது.
இன்னொரு சேராது.
ஆனால் அவன் பாவம் செய்தால் அந்த நண்பனையும் அந்த பாவம் சேரும்.
சேரும். ரொம்ப சேர்ந்தாங்க.
அதுதான் இந்த உலகத்தினுடைய மனித விதி. அதனால்தான் பாவத்தை பெரியோர்கள் சேர்ந்தாரை கொல்லி என்று பெயர் வைத்தார்கள். பாவத்துக்கு என்ன பேர்?
சேர்ந்தா
சேர்ந்தாரை கொல்லி. ஒருத்தன் தான் கல்லை கொண்டு எரிஞ்சிருப்பான், கூட சும்மா பார்த்துட்டு அத்தனை பேரும் திருட்டு பட்டம் வாங்குவான், பணம் வாங்க மாட்டானா? அப்ப அந்த பாவத்துக்கு அவ்வளவு பெரிய வலிமை உண்டு. ஒருவனுடைய நட்பு இருக்கிற பொழுது அவனுடைய பாவமும் தன்னை சேர்த்து இருக்க கட்டும். அப்படிப்பட்ட பல்வேறு தடைகளெல்லாம் அடைந்து இப்பொழுதுதான் இந்த குடும்பம் ஒரு விடுதலையான நிலைக்கே வந்திருக்கேப்பா. காரணம் வாங்க.
செல்லு.
இப்போ நான் உங்களை முழுமையாக காப்பாற்றக்கூடிய ஒரு நேரம் வந்துருச்சு. இருக்கிற கடன்களை நான் தீர்த்து தாரேன். அந்த கடையை வெற்றிகரமா ஓட்டி தாரேன். எந்த அவப்பேரும் தலைகுனிவும் இல்லாம வாழ வச்சா போதுங்களா? என் அருவாள் நடக்கிற மாலை ஒண்ணு எடுத்துட்டு வா, அல்லது போட்டு எடுத்துட்டு வா. வியாபாரம் பெருகும், செல்வங்கள் கூடும், கடன்கள் தீரும்பா. ஒரு பிள்ளை நம்ம சொல்லுக்கு மீறி வாழும், அடுத்த பிள்ளை ரெண்டும் நம்ம சொல்லுக்கு கட்டுப்பட்டு வாழும். வெற்றியாக்கி தரேன். விடாம பிடிச்சுக்கோ, வெற்றி உண்டு. இந்தாப்பா செல்வாக்கா இருக்கலாம். அடுத்த பைத்தில் MADURAI மாநகர். MADURAI நீ வா, உனக்கு தான் உத்தரவு. ஏன்னா உங்களை பத்தி சாமி ஒண்ணுமே சொல்லலையே.
இங்கிட்ட வாங்க, ஏமா இங்கிட்ட வாங்க. இப்படி வந்து இங்கிட்ட வந்து சாமியை பார்த்து கும்பிடுங்க.
காலில் வந்துட்டு வாமா.
என்ன கேட்கணுமோ கேட்டுக்கலாம்.
ஏதோ ஒன்று கேஸ் போயிட்டுருக்கு, ரொம்ப நாளாக இருக்கு.
நீதிமன்றத்துல
ஆ.
காலில் விழுத்துவாமா? செப்டம்பர் மாதம் தான் அந்த நீதிமன்றத்திலிருந்து நமக்கு தெளிவு கிடைக்கும்னு உத்தரவு இருக்கு.
கடன் பிரச்சனை.
ஆனா இந்த கடன்களிலிருந்து மீளதுக்கு வேற ஒரு இடத்துல இருந்து பணம் கிடைக்கும்னு உத்தரவு இருக்கு. புரியுதா?
வீடு நல்லா இருக்கு.
அதுல வீட்டை பத்தி பேசாதன்னு என் வாயை அடைக்கிறது,
ஏன்னா
அதை பத்தி பேசாதன்னு முடிவு. நீதிமன்றத்தை வழக்க ஜெயிச்சு தாரேன், கடன்களை தீர்க்கிறதுக்கு வேற வழியில பணம் தாரேன், இந்த ரெண்டையும் காப்பாத்தி தரேன். முதல்ல அடுத்த பௌர்ணமிக்கு வரும் பொழுது வீடு சம்பந்தமான விஷயத்துக்கு விளக்கம் தந்து வெற்றியாக்கி தரேன். கடையநல்லூர் இல்லை.
வாங்க வாங்க வாங்க, கடையனுக்கு வாங்க. கடையநல்லூர் வந்து சாமி பார்த்து கும்பிடுங்க.
என்ன நிமிர்ந்து நிக்காத, காலில் விழுத்துவா
தூங்கு தூங்குதான் தூங்குதான் தம்பி, சாமி கும்பிடு.
கீழே விழுந்து கும்பிடுப்பா.
இல்லை தூங்குதான். ஏய் சாமி கும்பிடு.
கீழே விழுந்து கும்பிடுப்பா.
தூங்கு தூங்கு தூங்கு.
வா. உங்களுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ரெண்டு மொழி பேசுவீங்களா நீங்க? அப்படியா? இதெல்லாம் பேசுவீங்க?
மலையாளம் தெரியும், tamil.
ஓ, என்னை தெரிஞ்சுட்டாங்க. அதனால அந்த கேரளத்து எல்லைக்குள்ள நான் போய் பார்க்கும் பொழுது கடற்கரையில போய் பார்க்கேன். ஒவ்வொரு பேரா மீனை சுட்டு திங்க, நண்டை சுட்டு திங்க. இப்போ கேரளாவை போய் பார்த்தா தொழிலை பார்த்து இனிமே அங்கதான் இருக்க முடியும், தமிழ்நாட்டுக்குள்ள வேண்டாம்னு ஒரு முடிவு வந்திருக்கீங்க. இங்க இருக்க சொத்தை மாத்தி கொடுக்க முடியுமான்னு கேட்டா 3 பேர் எதிரியா இருக்காங்க. எத்தனை பேர் எதிரியா இருக்காங்க? 3 பேர். 3 பேருன்னு நீ ஆளை மட்டும் சொல்லாத, பணத்தையும் கூட சொல்லலாம்.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
எத்தனையும் சொல்லலாம்? பணத்தையும் சொல்லலாம். இன்னும் எத்தனை லட்சம் நமக்கு வர வேண்டி இருக்கு? கால் எந்தி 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 வாழ்க்கையில எந்தி.
அது யாரும்மா? வருத்தப்பட மாட்டலா? அண்ணன் தம்பிக்குள்ளே பகை வந்து ஊர் வழக்காகி போலீஸ் வழக்காகி அதுல பணத்துக்கு பறி போய் நாட்டாம தீர்ப்பை மாத்தி சொல்லு. எப்படி சொல்லணும்? தீர்ப்ப சொன்னானா? சொன்னானடா. அதனால அந்த நீதிக்கு மாறாக நடக்கிறவனை எங்களுக்கு நேர்மையாக நடத்தி எங்க பணத்தை வாங்கி தந்துட்டா எங்களுக்கு எந்த சொந்தமும் வேண்டாம் கருப்பசாமி. என்னடா ஒண்ணு சொல்ல மாட்டேங்க, கால் வந்துட்டு வா. இல்ல கண்டுபிடிச்சா கால் உடையாது, சும்மா கூட ரெண்டு தடவை விழுந்து கூட்டு வா. அடுத்த மாதம் 27ஆம் தேதிக்கு உட்பட மீதி பணத்தை நான் வாங்கி தருவேன். எவ்வளவு வாங்கி தருவேன்? 1 லட்சம் கிடைக்கவே செய்யாது, 2 லட்சம் கிடைக்கும். 3 லட்சத்துல 2 லட்சம் ரூபா கிடைக்கும். 1 லட்சம் சண்டை வரும். அதுல வில்லங்கலாம காலதாமதமாகி வாங்கி தரேன். அதை வச்சு வாழ்ந்துக்காங்க. இருக்க கடனை தீர்த்துக்கா, நிம்மதியாயிரும். வா, செம்மையாயிரும் மக்கா. ஓடி அடி தத்தியா
இந்த பிரச்சனை தீருமா?
தீர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டோம்ல.
எந்த?
நல்லா.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.